Hi friends, welcome to Yashikar. இன்னைக்கு வளசரவாக்கம்ல ப்ரமோ ஷூட் வந்து வீட்டு வீடுக்கு வாசப்படிக்கு போயிட்டுருக்கு. ப்ரமோ ஷூட் அப்படின்றது இண்டிவிஜுவலாக டெய்லி டெலிகாஸ்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ப்ரமோ ஷூட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா ப்ரமோ ஷூட் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. மேபி இன்னும் ஒரு 2 நாளில் வந்து மறுபடியும் ஏதாவது ப்ரமோஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, தெரியல என்ன அப்படின்ட்டு. ஆனால் ப்ரமோ ஷூட் வீட்டு வீடுக்கு வாசப்படி அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து 16 இல்லையா, வீட்டு வீடுக்கு வாசப்படியோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். 16 to 30 தான் வந்து இந்த ஷூட்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. அஃபிஷியலான அப்டேட்டே வந்துருச்சு. ப்ரமோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஆனால் மறுபடியும் ப்ரமோ வராமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ப்ரமோ வந்து அஃபிஷியலாக ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. 6:30க்கு வந்து வீட்டு வீடுக்கு வாசப்படி வர மண்டேலேருந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற அப்டேட் வந்துருச்சு. எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், நம்ம திரவியமை மறுபடியும் ஆன் ஸ்க்ரீனில் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு குஷியோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ப்ரைம் டைமில் வராங்க. ஆனால் 6:30 டைம் ஸ்லாட் வந்து கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா ஆஃபீஸ் போகிறவங்க அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் அந்த டைமிங் வந்து ஒத்து வராது. ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர டைமிங் வந்து 7, 7:30 அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த டைமிங் வந்து கிடைக்காதது. இது ஆனால் 6:30 அப்படின்றது ப்ரைம் டைம் தான் கொடுத்துருக்காங்க. அது ஒரு வகையில் பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தாலும் நல்ல ப்ரைம் டைமாக இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மோதலும் காதலும் சீரியலோட டைமிங் தான் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு டைம் சேஞ்சை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி மோதலும் காதலும் 6 o'clock போகுதா இல்லை ஆஃப்டர்நூன் ஸ்லாட் போகுதா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 o'clock போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆஃப்டர்நூன் ஸ்லாட் போகுது அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரீடெலிகாஸ்ட் பண்ணாமல் ஆல்ரெடி தூக்கி போட்டிருப்பாங்க. அது டைம் சேஞ்ச் கிடையாது அப்படிங்கிறதுனால தான் 6 o'clock டைமிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழும் சரஸ்வதியும் முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு.